ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். அந்த நியமனத் தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் அவங்க வந்து பார்த்தோம்னா ஒரு மிக மிக முக்கியமான கோரிக்கை மனு வந்து பார்த்தோன்னா அளிச்சிருக்காங்க. இது ஒரு மிக முக்கிய அழுத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியமனத் தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் அவங்களோட மனுவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து 2013 அந்த காலங்கள்லேயே TET exam pass பண்ணிவிட்டு இப்போ வச்சுருக்கிற இந்த நியமன தேர்வும் நாங்கள் எக்ஸாம் எழுதி இருக்கோம். ஸோ எங்களுக்கான ரிசல்ட் அப்படிங்கிறது இன்னமும் வரல, ஆன்சர் கீ இன்னும் வெளியிடலை. எப்போவோ எக்ஸாம் வச்சுட்டாங்க, இன்னமும் எங்களுக்கு ஆன்சர் கீ அப்படிங்கிறது வெளியிடலை. பல ஆசிரியர்கள் இதை நம்பி தான் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவங்க எதுவுமே ரிசல்ட்டோ ஆன்சர் கீ எதுவுமே வெளியிடாமல் இருக்காங்க. பல முறை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் நேரில் சந்தித்து பார்த்தாச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா முதல்வரையும் சந்தித்து பேசியிருக்கோம், துணை முதலமைச்சரையும் சந்தித்து பேசியிருக்கோம். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுத்த பாடில்லை. அதனால் எங்களோட வாழ்க்கையில் ஒரு ஒளி விளக்கை ஏற்றி வைக்கணும், அதனால் எங்களோட கோரிக்கையை பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கிட்ட வந்து பார்த்தோன்னா கோரிக்கை மனு வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கட்ட நகர்வு அவர் மூலமாக ஏதாவது அழுத்தம் தெரிவிக்கப்படும், அடுத்த கட்ட நகர்வு ஏதாவது இருக்கும் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் வந்து பார்த்தோன்னா அவர்கிட்ட இந்த மனு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இப்போ இந்த மிகப்பெரிய அழுத்தத்தில் அரசு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நியமன தேர்வு எழுதியவர்கள் ஒரு பக்கம், அதே மாதிரி எக்ஸாமே எழுதாத ஆசிரியர்கள் எங்களுக்கும் வாக்குறுதி கொடுத்தீங்க, நியமன தேர்வு எழுதாத ஆசிரியர்கள் அவங்க வந்து TETல பாஸ் பண்ணவங்களுக்கு போஸ்டிங் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் அழுத்தம் தெரிவிக்கிறாங்க. ஆல்ரெடி போஸ்டிங்ஸ் போன ஆசிரியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டம் அது இதுன்னு அவங்க நிறைய பிரச்சனைகளை உருவாக்கியிருக்காங்க. அதனால் ஒரு பெரும் அழுத்தத்தில் இந்த எலெக்ஷன் டைமில் அரசு இருக்குது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு உறுதியாக தெரியுது. மேலும் பள்ளிக்கல்வித்துறை மற்றும் டிஆர்பி சம்மந்தமான உடனடி தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.